Right, okay. லேவியராகமம் 26. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you daddy. ஹalleluya. பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரந்தீந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். சரிங்களா? ஆமாம், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாம், நான் தான்ப்பா கர்த்தர், என்னதான் நீ வணங்கணும், என்னதான் நீ ஆராதிக்கணும், நீ என்னத்தையா ஒன்று செஞ்சிட்டு இருக்காத அப்படின்றார். ஓகே. என் ஓய்வு நாள்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாக இருப்பீர்களாக, நான் கர்த்தர். ஓய்வு நாள்னா ஒரு நாள் ரெஸ்ட்டு. எத்தனை பேர் புரியுது? தேவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நானே புரிஞ்சுக்கிட்டேன், இந்த 2024லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு தான் கொஞ்சம் ரெஸ்டே இல்லாமல் உழைச்சிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடாது, தப்பு தான், அதை மாற்றிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரமாக இதான் நடந்துகிட்ருக்கு. முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு ரெஸ்ட்டில் இருக்க போகிறேன். இந்த கடைசி நாட்கள்லாம் ஃபுல் ரெஸ்ட்டில் இருந்துடணும். அது ஸ்டார்ட் பண்ணி இந்த வருஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறது. ஆமேன். இன்னும் சொல்ல போனால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதான் அந்த ரெஸ்ட்டு. ஆமாம், ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வேலைக்கு போகாமல் வெட்டியாக உட்காந்துருக்கிறாங்களே, அந்த ரெஸ்ட் இல்லை. வருத்தப்பட்டு பாரத்தோட எதை குறிச்செல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, கவலைப்பட்டு இருக்கிறீங்களோ, அதெல்லாம் ஏசப்பாவுடைய சமூகத்தில் இறக்கி வச்சுட்டு அவரை நம்பி இருக்கும்போது அவர் ஆமாம் நமக்கு சில காரியத்தை சொல்லுவார். அந்த சுமை மெதுவாகவும் லகுவாகவும் இருக்குமா. சரிங்களா? என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது வந்து மெதுவான லகுவான சுமை தான். சரிங்களா? ஆமேன், ஆமேன். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இப்போ ஒரு மாடு மேலே டைரெக்டாக ஒரு அம்பாரத்தை வைக்கல ஏற்றி வச்சா ரொம்ப அதால் தாங்க முடியாது. ஆனால் அதை ஒரு வண்டியில் மாட்டி அந்த நுகத்தை மாட்டி அதை இழுக்க விட்டால் ஸ்மூத்தாக போகும். வீல் கீல்லாம் வச்சு போனால் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அப்படி தான் அந்த நுகம் அதுக்கு தான் பயன்படுத்தப்படும். சரி, அப்போ பாருங்கள், வருத்தம், கஷ்டம், ஒவ்வொன்றையும் குறித்து ஃபீலிங், அதுலேருந்தெல்லாம் இளைப்பாறுதல் உண்டாகணும் இந்த வருஷத்தில். அதெல்லாம் எங்கே இருக்குன்னா நன்றி உள்ள இருதயம் உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும், வேறு எதுவுமே கிடையாது. நன்றி உள்ள இருதயம் வந்துட்டுனாலே உங்களுக்கு இளைப்பாறுதல் வந்துடும். அதை தான் நம்ம பார்ப்போம். சரி, அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ரெஸ்ட்டு வாரத்தில் 6 நாள் வேலை செய்யுங்க, ஒரு நாள் ஃபுல் ரெஸ்ட்டை போட்டு, ஆமேன், ஃபுல் ரெஸ்ட்டை போட்டு தேவ சமூகத்துக்கு வாங்க. சண்டே எல்லா இடமும் வச்சுருக்கிறாங்க, சண்டே சர்ச் அப்படி ஆகி இருக்குது. அதனால் லீவை போட்டு எந்த வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆராதனைக்கு உகந்த நாள் சண்டே. இப்போ உங்கள் சர்ச்சில் அப்படி தான்னா அந்த நாள் லீவு நாளாக நீங்கள் கேட்டு தான் அப்படிப்பட்ட வேலையில் தான் சேரணும். நான் நிறைய வேலையெல்லாம் ஆமாம் பார்க்கும்போது சண்டே லீவு இல்லைன்னா எடுபடாது அப்படின்றோம். ஏன்னா இதுதாங்க, 6 நாள் வேலை பார்க்கணும், 7வது நாள் ரெஸ்ட் எடுத்து தேவனுடைய சமூகத்தை சபையாக கூடி ஆராதிச்சு தேவனுடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்டு பலன். நம்ம சபையில் டெய்லி, ஆனாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும், சரிங்களா? ஓகே. அப்போ பாருங்கள், சண்டே ஒரு நாள் கணவன் மனைவி எல்லாரும் லீவ் வீட்டில் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணணும், பேசணும், அந்த உறவில் பழகணும், சரிங்களா? ஆமேன். சிலர் ஒத்து வர மாட்டேன் என் குடும்பத்தில். நீங்கள் வாஞ்சிங்க, ஆமாம், எவ்வளோ பேசுகிறேன், எல்லா குடும்பத்திலும் ஒத்து வருவாங்களா? இல்லை, வீட்டுக்கு 2 பேர் அப்படி இருப்பாங்க, உங்களோட ஒத்தே வராத குரூப் இருப்பாங்க. நீங்கள் வாஞ்சிங்க, தேவன் சரி பண்ணி தருவார். ஆமாம், கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த 24ல் பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால் கவலைப்படாதீங்க. எனக்கு அன்பானவர்களே, தேவன் தடுந்திருக்கிற உங்கள் கணவனார், உங்கள் பிள்ளைகள், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆமேன். உங்கள் மனைவி பிள்ளைங்க சந்தோஷமாக இருப்பீங்க. தேவன் அப்படி உங்களை ஸ்மூத்தாக கொண்டு போவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லா தடையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமேன். அந்த 2024 இளைப்பாறுதலில் இருக்கணும். ஓகே, குடும்பமாக சந்தோஷமாக சமாதானமாக, ஆமாம், அந்த ஒரு நாளை தேவனுடைய சமூகத்துக்கு குடும்பத்துக்கு அப்படியே ஒதுக்கி தேவன் செய்த நன்மைகளை நினச்சி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு அது நல்ல நாளாக இருக்கும். என்னங்க நீங்கள் என்ன சொல்கிறதுக்கு, அதுதான் பெரிய சண்டே கிளாஸாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைய உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் நடந்ததை சொல்லுவீங்க இல்லையா, அந்த சாட்சி தான் உங்கள் பிள்ளைகளுக்கு பெரிய சண்டே கிளாஸாக இருக்கும். அங்கே சொல்லிக் கொடுக்குறத விட இங்கே சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்காக அது தேவையில்லை, நீங்கள் சொல்கிற சண்டே கிளாஸ் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரியலாக அவன் அனுபவிச்சிருப்பான், பார்த்துருப்பான். அப்போது உட்காந்து பிள்ளைகளோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்றைக்கி ஃபோனுக்குன்னெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு, ஆமாம், எனக்கும் சேர்த்து தான், சரிங்களா? ஆமீன். இந்த 2024லேருந்து ஃபாலோ பண்ணிட வேண்டியதான். சேர்த்து வச்சுட்டு கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தில் வீட்டில் சந்தோஷமாக கூடி, ஆமேன், ஒரு மனமாக இணைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல பாக்கியம். நல்லா சமைச்சு, ஆமாம், மனைவிமார் கஷ்டப்படுறாங்களா, அன்றைக்கி ஒரு நாள் ஹஸ்பண்டு சமைக்கணும். அதுக்கு ஒரு வீடியோ போட போகிறேன். ஆமேன். கணவன்மார்களே, ஆமேன், வாரத்தில் ஒரு நாள் உங்கள் மனைவிக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. அதுவே பரிசுத்த ஓய்வு நாள். ஆமாம், நீங்கள் எப்போ உங்கள் மனைவிக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் சமைக்கிறீங்களோ அதான் பரிசுத்த ஓய்வு நாள். என்ன பிரதர், 6 நாள் நம்ம அங்கே கிடந்து கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், அவங்க சமைப்பாங்க சாப்பிட்லான்னு பார்த்தா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு அது வேறு மாதிரி இருக்குங்க. அது ஒரு அன்பு, சரிங்களா? கர்த்தர் அப்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதிரி பழக்கம்லாம் உங்கள் கணவனாருக்கு வரும். கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமே. உங்கள் கணவனார்லாம் ஆமாம், அவருக்குள்ளே அந்த கேரக்டர் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ரெஸ்ட்டில் இருக்கும்போது ஆமாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு தேவன் கிருபை செய்வார், சரிங்களா? நம்ம ஸ்ரீதரன் பிரதர் வீட்டிலலாம் உண்டு. சண்டே ஆனால் அவர் தான் சமைப்பார். ஆமேன். அப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பார்த்தா அவர் பயங்கரமாக காலையிலையும் பகலையும் காலையிலையும் பகலையும் ரெண்டு ரெண்டு வேலைலாம் செஞ்சுட்டு வந்தார். அப்போ கூட குடும்பத்தின் மேலே அவ்வளோ அக்கறை, சந்தோஷமாக சமைச்சு கொடுப்பார். அப்படியே கர்த்தர் அதை விட மேலாக உங்கள் கணவனாரை கர்த்தர் ஆசீர்வதிச்சு, என்னப்பா எப்படி இதெல்லாம் எப்படி எப்படி ஆகணும் மட்டும் கேட்டுறாதீங்க.
நம்ப முடியல, நான் கேட்பது நான் உண்மைதானா அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக தேவன் செய்வார். தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஏதைகளும் ஒன்று உண்டோ? இல்லை. அதனால் ஆமேன், கணவனார் சமைச்சு கொடுக்குற அளவுக்கு, நல்லாவே சமைக்கிற அளவுக்கு தேவன் கிருபை செய்வார். அப்படியே உங்கள் குடும்பம் ஒரு சொர்க்கம், உங்கள் குடும்பம் பரலோகம் இறங்கி வந்துடும். கையை தட்டி பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக ஏன் வீட்டில் நடக்கட்டாண்டவரே. அதுதான் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை அநேகருக்கு சாட்சியாக இருக்கும். ஏன் எப்படி இப்போ அந்த வீட்டில் மட்டும் சார் என்ன சந்தோஷமா, என்ன ஐக்கியமா, என்ன ஒற்றுமையா, என்ன சமாதானமாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. எழுதி வச்சுக்குவோம், எழுதி வச்சுக்குவோம். நடக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நம்ம லைஃப்பில் நடக்குங்க. யார் நெகட்டிவாக பேசட்டும், நெகட்டிவாக நடந்துட்டாலும்னு சொல்கிறவங்க முன்னாடி தேவன் அதை செய்வார். கையை தட்டி, கையை தட்டி. ஆமாம், அவிசுவாசமெல்லாம் வெளியேறட்டும் இயேசு நாமத்தினால. நடக்குமானா நடக்கிறதுக்கு சூழ்நிலை அறிகுறிகள் இல்லை. ஆனால் சொல்லுங்க, ஆமாம், காற்றையும் பார்க்க மாட்டோம், மழையும் பார்க்க மாட்டோம். ஆனால் வாய்க்கால நிரப்புகிற நல்ல தேவனுடைய வார்த்தை வந்துட்டு அவர் சொன்னார், நீ வாய்க்கால வெட்டுறா அப்படின்னாரு. ஆமாம், வெட்டுனாங்க. காத்தும் வரலை, கடலும் மழையும் வரலை, வாய்க்கால நிரப்புனார். அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் ஆராதிக்கிறீங்க. வார்த்தை வந்துட்டு இல்லையா, பிடிச்சிக்கோங்க, வாய்க்கால வெட்டிருங்க, அது நடக்கும். என் குடும்பத்தில் நடக்கும். ஆமாம், அவிசுவாசம் எல்லாம் நீங்கி போகட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Okay, okay, okay. அப்போ பாருங்க, ஓய்வு நாளை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பக்தியாக இருப்பீர்களாக, நான் கர்த்தர். நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பண்ணுவேன், மழை பெய்ய பண்ணுவேன். சொல்லுங்க, ஏற்ற காலம். நிறைய பேருடைய தொழில் ஏன் நஷ்டமாகுது? மழை தண்ணி இல்லை, பொருளாதாரம் எகிரி போச்சு, அது இப்படி ஆகி போச்சு சொல்கிறாங்களா? மழை விவசாயிக்கு மட்டும் இல்லை, தொழிலாளிக்கும் பிரச்சனை. எத்தனை பேர் புரியுது? மழை பிஸ்னஸ் மேனுக்கும் பிரச்சனை. அப்போ சொல்லுங்க, நீங்கள் யாரா வேணா இருக்கலாம். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. ஊரில் 1000 பேர் இருக்கலாம், 1000 பேருக்கு கஷ்டம் வரலாம், 1000 பேருக்கு பிரச்சனை. நீங்கள் அங்கே கிடையவே கிடையாது, அந்த லிஸ்டே கிடையாது நீங்கள். ஆமேன் சொல்லுங்க. நான் தேவனுடைய பிள்ளை, என் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கிறேன். சரிங்களா? கிருபையாய் கீழ்ப்படிந்து நடக்கிறேன். ஏற்ற காலத்துல எனக்கு மழையை பெய்ய பண்ணுவார். கையை தட்டி, கையை தட்டி. ஏற்ற காலத்துல உங்களுக்கு மழை பெய்யும். ஆமேன். நல்லோர் மேலும் தீயோர் மேலேயும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன் தான், மாற்று கருத்தே இல்லை. உங்களுக்கு மழை தேவைன்னா மழை பெய்யும். உங்க நிலத்துக்கு மட்டும் கையளவு மேகம், ஆமாம், மழையை கொண்டு வந்தது இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்காக மழை பெய்யும் ஏற்ற காலத்தில். ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, லிட்டரலாக போட்டிருக்கு மழை. ஏற்ற காலத்தில் மழை பெய்யும் அப்படின்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு மழை தேவையோ, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மழை வரும்.
எப்போ உங்கள் தொழிலுக்கு மழை தேவையோ, மழை வந்தால் பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னா வரும், மழை வந்தால் எங்கள் வேலை நல்லா இருக்குன்னா வரும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஓகே. ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பண்ணுவேன் என்று சொன்னால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏற்ற காலத்தில் மழையை வர பண்ணுவேன் என்று சொன்னால் அப்போ உங்களுக்கு தேவையில்லாத நேரத்தில் மழை வராதுன்னு அர்த்தம். கையை தட்டி இது உண்டுன்னா அதுவும் உண்டு இல்லையா? ஏற்ற காலத்தில் மழையை வர வைப்பேன்னு என்ன அர்த்தம்? உனக்கு தேவையான நேரத்தில் மழையை தருவேன்னு என்ன அர்த்தம்? தேவையில்லாத நேரத்தில் மழையை தரமாட்டேன்னு அர்த்தம். அப்போ இனி தேவையில்லாத நேரத்தில் மழை வராது. ஆமாம், கையை தட்டி ஆமேன். அப்போ விவசாயம் பண்ணுறவங்க இப்போ எனக்கு மழை தேவையில்லையா? வராது, அவ்வளோதான். இருட்டிட்டு வருது, வராது. எனக்கு தேவைன்னா வரும். ஆனால் நம்ம விசுவாசிக்க முடியாது இல்லையா? தேவன் விசுவாசத்தில் வளர்த்துட்டு இருக்கிறார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Okay, right.